அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகின்றானோ அவர்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மனிதனை மனிதனாக ஆக்குவதற்கு மார்க்க கல்வி கட்டாயமாக தேவை. மார்க்க கல்வினா உயிர், உலக கல்வினா உடல். உயிரற்ற உடலுக்கு பிணத்திற்கு சமம். எனவே முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவரும் கட்டாயமாக மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்பதை அர் ரஹ்மானிய நிஸ்வான் மாணவிகள் இதை பற்றி டிராமா நடிக்க வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஐஷாவின் வீட்டிற்கு அவளது தங்கை ஹில்மியா வருகிறார். ரீன், யாரோ பெல் அடிக்கிறாங்க, போய் பாருமா.
இதோ போறேம்மா. ஹாய் ஆச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
ஏ அக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அக்கா, உங்க ட்ரெஸ் அழகா இருக்குக்கா.
அப்படியா? இந்த ட்ரெஸ்ஸை பத்தி சொல்றியா? இந்த ட்ரெஸ்லாம் வெறும் 5000 ரூபா தான். ஆனால் நான் ஒரு பெரிய மால்ல ஒரு பெரிய ட்ரெஸ் வாங்கினேன். அந்த ட்ரெஸ்ஸோட விலை எவ்வளோ தெரியுமா? முழுசா 20,000 ரூபா. அந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு வந்தேன்னா எல்லாமே என்னையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓ அப்படியா, சூப்பர்க்கா.
ரீன், ஃபோன் பார்த்தது போதும். நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல, போய் படிமா.
அம்மா, உங்களுக்கு தான் தெரியும்ல டான்ஸ் ப்ரோக்ராம் பிடிக்கும்னு, அதானம்மா பார்த்துட்டு இருக்கேன்.
உனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் பிடிக்கும்னு எனக்கும் தெரியும்டி செல்லம். ஆனா உனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, போய் படிமா.
போமா.
ரீன், அம்மா சொல்றது கேளுமா.
சரிங்க ஆச்சி.
ஐஷாவின் வீட்டிற்கு பக்கத்து வீட்டு ஹாஃபிஸா மற்றும் அவளது மகள் அவளது அம்மா சுமையா வருகிறார். ரீன், யாரோ பெல் அடிக்கிறாங்க, போய் பாருமா.
நோ மம்மி, don't disturb, நீங்களே போய் பாருங்க.
நீ எதைத்தான் செய்வ?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். ரின், யார் வந்திருக்காங்கன்னு பாரு. உன்னுடைய ஃப்ரெண்டு ஹாஃபிஸா வந்திருக்கா பாரு.
ஹாய் ஹாஃபிஸா, உன்னுடைய வலது கையை காட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹில்மியா, வந்திருக்கவங்களுக்கு ஏதாவது காஃபி தாமா.
தோ வரேன்க்கா.
நௌரி, நம்ம ஒருபோதும் இடது கையில் குடிக்க கூடாது. அப்ப இடது கையில் குடுத்தா ஷைத்தான் உன்னுடைய காஃபில எச்சி துப்புவான். நவுது பில்லாஹி மின்ஹா. நம்ம ஒருபோதும் இடது கையில் சாப்பிட்டு குடிக்கவும் கூடாது, நின்றுக்கிட்டும் குடிக்க கூடாது. நவுது பில்லாஹி மின்ஹா.
ஐயய்ய.
பிஸ்மில்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு.
ஹாஃபிஸா, நீ இப்ப என்ன சொன்ன?
நான் பால் குடிக்கும் போது ஓதும் துஆவை சொன்னேன்.
வா, ஹாஃபிஸா ரொம்ப சமத்து புள்ளையா இருக்காளே. ரின்க்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது.
ஐஷா, நம்ம ஒருத்தவங்கள பாராட்டக்குள்ள வாவ்னு சொல்லக்கூடாது, மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லணும்.
ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். ரின், உங்க ஸ்கூல்ல ஆனுவல் டேல நீ ஒரு பாட்டு பாடினல்ல, அதை உங்களுக்கெல்லாம் பாடி காட்டுமா?
அன்னத்தை பாத்தியா அப்பாத்தி தே தேனா அப்பாத்தியா அப்பாத்தி தே தே தூ அப்பாத்தி தோ அப்பாத்தி து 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 அப்பாத்தியே.
என்ன பாட்டு இது? அண்ணனை பாத்தியா ஆயாவை பாத்தியாங்கிற, பக்கத்துல உள்ளவங்க மாதிரிலாம் தூ தூன்னு துப்புற.
ஆமா, சுமையா, உன்னுடைய புள்ள ஹாஃபிஸா அவ ஓதுற மதரசால எதை பத்தி பயான் சொன்னா?
என் புள்ள ஹாஃபிஸா ரஹ்மான் இஸ்மான் மதரசால ஓதுறா. அங்க பெற்றோர்களின் சிறப்பு பற்றி பயான் சொன்னான். ஹாஃபிஸா, அதை உங்களுக்கு சொல்லி காமிமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத்தி, தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது, தந்தையின் மரண அல்லாஹ் மகிழ்ச்சி என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமணமான பிறகு பெற்றோர்களை தூக்கி எறியும் பிள்ளைகளே, நீங்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது அவர்கள் கஷ்டப்படுவதற்கு ஈடே இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெற்றோர்களின் நன்மை என்ற போருக்கு பெயர் ஜிஹாத். ஜிஹாதுடைய போருக்கு செல்லாமல் ஜிஹாதுடைய நன்மை வேணுமா? பெற்றோர்களை முறையாக கவனித்தால் மட்டுமே போதும், ஜிஹாதுடைய நன்மை தானாகவே வந்து சேரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாஷா அல்லா, ஹாஃபிஸா ரொம்ப சூப்பரா சொல்றாளே. இதெல்லாம் ரின்க்கு தெரியவே தெரியாது.
சும்மா அவளை ரின் ரின்னுங்காத. அவ பேர் நௌரின். அவ என்ன ரின் லிக்விடா இல்ல ரின் பவுடரா இல்ல ரின் பவுடரா? எப்ப பாரு அவளை ரின் ரின்னுங்கிற. அவ பேர் நௌரின், ஒளிமயமானவள். எவ்வளோ அழகான பேரு. அதை போய் சும்மா எப்ப பார்த்தாலும் ரின் ரின்னுங்கிற.
நான் கேட்கணும்னே நினைச்சேன். சுமையா, உன்னுடைய புள்ள ஹாஃபிஸா எந்த மதரசால ஓதுறா? அது எங்க இருக்கு?
என் பிள்ளை ஹாஃபிஸா அல் மதரசத்துல் ரஹ்மானியா நிஸ்வான் மதரசால ஓதுறா. அது பள்ளிவாசல் தெரு நடுப்பள்ளி கிட்ட இருக்கு.
அங்க என்னென்னலாம் கத்து கொடுப்பாங்க?
8 பெரிய சூரா 30 ஜுசு ஃபுல்லா மனப்பாடம் பண்ணணும். முஅல்லமா, முபல்லிகா, ஹாஃபில், இது எல்லாமே அங்க சொல்லிட்டு அங்க எல்லாமே இருக்கு.
அப்படியா? இன்ஷா அல்லாஹ். எஜுகேஷன் இன்னைக்கும் நாளைக்கும் அதிகமாயிட்டே இருக்கு. அதனால தான் என் புள்ள நௌரினை லட்ச லட்சமா காசு கட்டி படிக்க வைக்கிறேன். அதனால தான் நான் இன்ஷா அல்லாஹ் நீ சுமையா உன் புள்ள ஹாஃபிஸா படிக்க ஓதுற மதரசாலேயே நான் என் புள்ள நௌரினையும் சேர்த்து விட்றேன் இன்ஷா அல்லாஹ்.
என்னதான் நம்ம பிள்ளைங்களை காசு கொடுத்து படிக்க வச்சாலும் எஜுகேஷன் சொல்லி கற்றுக் கொடுத்தாலும் அவங்க பெரியவங்களாகி டாக்டர், இன்ஜினியர், ஆர்கிடெக்சர் ஆவாங்க. எப்போ ஒரு மனுஷி ஆவாங்க? சொல்லப்போனால் அவங்க கிட்ட ஒழுக்கம் கூட இருக்காது, பெற்றோரை மதிக்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறத கூட கேட்க மாட்டாங்க. அப்போ அதனால தான் என் பிள்ளை ஹாஃபிஸாவை மதரசால சேர்த்துருக்கேன். அப்போ தான் இம்மையிலையும் மறுமையிலையும் ஜெயிக்க முடியும். அல்லாஹுக்கு பிடித்த இஸ்லாமிக் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தவளாக்குவதற்காக தான் அவளை இஸ்லாமிக் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன். அவள் தினமும் சாயங்காலம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அல் ரஹ்மானியா நிஸ்வான் மதரசாவுக்கு போவாள். அங்கே குரான் மனனம், ஹிஃப்லு எல்லாமே இருக்குது.
அப்படியா? சரி, அப்படியா? சரி சரி, இன்ஷா அல்லாஹ் என் புள்ள நௌரினை நான் சேர்க்குறேன். இன்ஷா அல்லாஹ் நான் ஸ்கூல் விட்டு அவ வந்தோடனே நான் சாயங்காலம் அந்த மதரசாக்கு அனுப்பி விட்றேன் இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
ஹாஃபிதா, ஹாஃபிதா.
என்னாச்சு நௌரீன், இவ்வளோ பதட்டமா வர?
ஒன்றும் இல்லை ஹாஃபிதா, உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் கனவுல கிரீடத்தோட இருந்தாங்க.
மாஷா அல்லாஹ், என்னது உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் கனவுல கிரீடத்தோட இருந்தாங்களா? இதோ கனவு.
மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் அல்லாஹ் மறுமையில் கிரீடத்தை அணிவிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மார்க்க கல்வியோடு சேர்ந்த உலக கல்வியும் சிறந்தது. மார்க்க கல்வியோடு சேர்ந்த உலக கல்வியும் சிறந்தது. மார்க்க கல்வியோடு சேர்ந்த உலக கல்வியும் சிறந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.